மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் K K S S Ramachandran அவர்களே, திருமதி கீதா ஜீவன் அவர்களே, திரு தாமோ அன்பரசன் அவர்களே, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவர்களே, மனோ தங்கராஜ் அவர்களே, தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை தங்கை திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களே, தூத்துக்குடியுடைய மேயர் ஜெகன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு மார்க்கண்டேயன் அவர்களே, திரு அமிர்தராஜ் அவர்களே, திரு சண்முக அவர்களே, டாக்டர் ஏழன் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அப்துல் ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே, செயலாளர் அருண்ராய் ஐஏஎஸ் அவர்களே, மேலாண்மை இயக்குனர் திரு தாரேஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் ஐஏஎஸ் அவர்களே, ஆர்ஜிஇ நிறுவனத்தினுடைய தலைவர் திரு டெய்வி லீன் அவர்களே, பல்வேறு தொழில் நிறுவனங்களின் அதிபர்களே, தலைவர்கள், தலைவர் நிர்வாகிகள், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டோட வளர்ச்சி பயணத்தில் பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தொழில்துறை தலைவர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் அனைவரையும் அன்போடு வருக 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 என்று நான் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியை முதன்மையாக கொண்டு நம்ம திராவிட மாடல் அரசு அதுக்கான கட்டமைப்பை மிக சிறப்பான வகையில் உருவாக்கியிருக்கு. முதலீட்டாளர்கள் மாநாடுகளையும் முதலீட்டாளர்களுக்கான சந்திப்புகளையும் தொடர்ச்சியாக நாம் நடத்திக்கிட்டு வரோம். சென்னை, கோவை, தூத்துக்குடி, துபாய், ஜப்பான், அமெரிக்கான்னு, அதே போல் ஸ்பெயின், அமெரிக்கா என பல இடங்களில் முதலீட்டாளர்கள் மாநாடுகளை நடத்தி தமிழ்நாட்டில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்தாகி இருக்கக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செயல்படுத்த தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்கள் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறார். பல நாடுகளுக்கு போய் வெளிநாட்டு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து குவிக்கிறார். அதெல்லாம் தொழில் நிறுவனங்களாக உருவாக பாடுபடுகிறார். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார். சொன்னதை செய்வோம் என்பதுதான் நமது அரசினுடைய குறிக்கோள். முதலமைச்சராக இருக்கக்கூடிய நான் என்ன சொல்றேனோ அதையெல்லாம் தொழில்துறையில செஞ்சுட்டு வர்றார் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்கள். முத்துநகர் தூத்துக்குடியில இரண்டாவது முறையா இந்த நிகழ்வு நடைபெறுது. துறைமுகமும் இயற்கை வளமும் திறமையான மனித வளமும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தை தொழில் வளர்ச்சிமிக்க மாவட்டமாக வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறோம். தென் மாவட்டங்கள் அமைக்கப்படக்கூடிய தொழிற்பூங்காக்கள்ல தொழிற்சாலைகளுக்கு சிறப்பு சலுகைகள் அளிக்கப்படுது. உள்கட்டமைப்பு வசதிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு எப்ப வேண்டுமானாலும் உடனே தொழில் தொடங்கலாம் என்ற தயார் நிலையில இந்த தொழிற் பூங்காக்கள் ரெடியா இருக்கு. நீர் தேவையை நிறைவு செய்ய கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய ஆலையும் அமைக்கப்பட்டு வருது. மதுரை மாவட்டத்தில் டைடல் பார்க் அமைக்கப்பட்டு வருது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நியோ டைடல் பார்க் தொடங்கப்பட்டிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் டாடா எரிசக்தி மற்றும் விக்ரம் சோலார் எரிசக்தி ஆகிய திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருது. விருதுநகரில் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் பி எம் மித்ரா பூங்கா அமைக்கப்பட்டு வருது. மொத்தத்தில் தென் தென் தமிழ்நாடு, நம்முடைய தென் தமிழ்நாடு இதுவரை பார்க்காத தொழில் வளர்ச்சியை சாத்தியமாக்கிட்டு இருக்கு வருகிறோம். தென் தமிழ்நாடு பற்றி தலைவர் கலைஞர் கண்ட கனவு இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம். அதனால்தான் வின்பாஸ்ட் தொழிற்சாலை தொடக்க விழாவில் நான் சொன்னேன், இந்நாள் தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சியிலே ஒரு மிகப்பெரிய பொன்னாளாக அமைந்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்தவுடனே தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்தணும்னு டார்கெட் செட் பண்ணோம். அதை அடைய பெருமளவு முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய உயர் தொழில்நுட்ப முதலீடுகளை ஈர்க்கிறது மட்டும் இல்லாமல் பெருமளவு வேலைவாய்ப்புகள் அளிக்கிற முதலீடுகளையும் ஈர்க்கணும்னு திட்டமிட்டு செயல்பட்டு வரோம்.
உயர் தொழில்நுட்பம் சார்ந்த செமிகண்டக்டர் உற்பத்தி, மின் வாகனங்கள் உற்பத்தி, சோலார் செல்கள், பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி, தகவல் தரவு மையங்கள் போன்ற அனைத்து துறைகளையும் முன்னேற்றுவதற்கு அதில் அதிகம் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதிக அளவிலான உயர் ஊதிய வேலைவாய்ப்புகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த துறைகள் மூலமா தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியையும் உற்பத்தி சூழலையும் மேம்படுத்த முடியும். அதிக அளவு வேலைவாய்ப்பு அளிக்கிற தொழிற்சாலைகளை வளர்ச்சி குறைந்த மாவட்டங்கள் அமைக்கிறதுனால அந்த வட்டாரத்து மக்களோட தனிநபர் வருமானம் அதிகரிக்கும். அனைவருக்குமான வளர்ச்சி, அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்டங்களுக்குமான வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி என்ற பரந்த நோக்கத்தோட இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய கப்பல்களுக்கு இந்தியாவின் நுழைவு வாயிலா தூத்துக்குடி துறைமுகம் இருக்கு. அதனாலதான் முதலீடுகளும் தூத்துக்குடியை நோக்கி இன்றைக்கு அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி பகுதியை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மையமாக உருவாக்கக்கூடிய வகையில பல்வேறு பசுமை ஹைட்ரஜன், சோலார் செல் உள்ளிட்ட உற்பத்தி திட்டங்களை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ கூட வின்பாஸ்ட் உற்பத்தியை தொடங்கி வச்சுட்டு தான் இந்த மாநாட்டில் வந்து கலந்துகிட்டு இருக்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில தூத்துக்குடி மற்றும் நெல்லையின் வளர்ச்சிக்காக நான்கு ஸ்பெஷல் அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் ஒரு விண்வெளி பூங்கா, ஸ்பேஸ் பார்க் அமைக்கப்படும். இந்த பூங்கா விண்வெளி துறைக்கும் தேவையான கருவிகளின் உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இரண்டாவது அறிவிப்பு, கப்பல் கட்டுமான துறையை மேம்படுத்த நம்ம மேற்கொண்டு வரக்கூடிய முயற்சிகளோட ஒரு பகுதியா இதுக்காக ஒரு பிரயோத்வேக நிறுவனம் வெகு விரைவில் தொடங்கப்படும். அந்த நிறுவனம் மூலம் கப்பல் துறை தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்படும். மூன்றாவது அறிவிப்பு, முருங்கை ஏற்றுமதி மற்றும் சாகுபடி கட்டமைப்புக்காக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அஞ்சு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவினத்தில் ஒரு புது வசதி மையம் நிறுவப்படும்.
நான்காவது அறிவிப்பு, திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தோட மண்டல பிரிவு அமைக்கப்படும். நாங்கள் எடுத்து வரக்கூடிய இந்த பெரு முயற்சிகளோட பலனா கடந்த நான்கு ஆண்டுகளில் பத்து லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு உறுதி செய்யப்பட்ட முதலீடு, முப்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பு என்ற வகையில் எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டு திட்டங்களை ஈர்த்திருக்கிறோம். இன்றைக்கு தொழில், முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு தொழில் ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்ற நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு என்ற வகையில் நாற்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது தவிர எம்எஸ்எம்இ துறை சார்பில் இருநூத்தி நாற்பத்தி நாலு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்ற ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு என்ற வகையில் பத்தொன்பது திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய் முதலீடு மற்றும் மூவாயிரத்தி அறுநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் ஐந்து திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. மேலும் டாடா பவர் சோலார், இன்ஃபினிக்ஸ் மற்றும் பினக்கிள் இன்ஃபோடெக் ஆகிய மூன்று நிறுவனங்களை சார்ந்த பல்வேறு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் இங்கே நான் வழங்கியிருக்கிறேன். இன்னைக்கு கையெழுத்தாகி இருக்கக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மின்னணுவியல் பாதுகாப்பு, கப்பல் கட்டுமானம் மற்றும் தோல் அல்லாத காலணிகள் போன்ற பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. வின்பாக்ஸ் திட்டம் மூலமா மின் வாகன துறைக்கான மையமா தூத்துக்குடி உருவெடுத்து வர அதே நேரத்தில் மின்னணுவியல் துறைக்கான மையமாகவும் தூத்துக்குடி மாறப்போகிறது உறுதி. நம்ம திராவிட அரசு மேல நம்ம நம்முடைய திராவிட அரசு மேல மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, தொழில் தொடங்குற உங்களுக்கு தேவையான எல்லா ஒத்துழைப்பையும் நாங்கள் தொடர்ந்து நிச்சயமாக வழங்குவோம். நான்காம் தலைமுறை தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இளைஞர்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் நாங்கள் ஊக்கமளித்து பல்வேறு பணிகளை இன்றைக்கு மேற்கொண்டு வருகிறோம். எந்த விதமான தொழிற்சாலை அமைச்சாலும் அதுக்கான திறன் கொண்ட பணியாளர்கள் இங்க இருக்காங்கன்னு தொழிலதிபர்கள் எங்கிட்ட அடிக்கடி சொல்றாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தும் தமிழ்நாட்டில் இருக்கு, உங்களுடைய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்கன்னு அன்போடு அழைக்கிறேன். கடின உழைப்பால இந்த வளர்ச்சியை வெற்றியை நாம் ஈட்டியிருக்கிறோம். இது நீடிக்கணும், மேலும் பெருகணும்.
தம்பி டிஆர்பி ராஜா இந்த மாநாட்டிற்கு ரைசிங் என பெயர் வைத்துள்ளார். பொருத்தமான பெயர்தான். என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு ரைசிங் மட்டுமல்ல, திராவிட மாடல் ஆட்சியில் Tamil Nadu will keep on rising என சொல்லி உங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளி பூங்கா, கப்பல் கட்டுமான பிரத்யேக நிறுவனம், முருங்கை ஏற்றுமதிக்காக பொது வசதி மையம், வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு பிரிவு மண்டலம் என நான்கு புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரவொலி மூலம் மனமா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு இன்று ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொண்ட தொழில் நிறுவன பிரதிநிதிகள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். We request following companies representatives to come forward for the group photo session. Pro One Health System, Britannia, Nanda Devi Bioenergy, E M A C and Genov, April Fiber Resource, Keen Circuits India, J S W Group, Shakti Group, Chennai Radha Engineering Works, Ethereal Exploiting Guild, Nova Carbons India. Kindly I request the representative of following companies to join for the group photo. I'll announce the companies' names now. A T C Tires, Yokohama.